ம வெும்ேமட்டும்பு பலராஜ்ல மண்டலம் மண்டல ஜில்ல பிரதமர் எல்ஜி பத்திர ஆறு ராஜபேட்டை வேறு சித்தி காரியத்தாலும் ஆறு எம்எல்ஏ Aha! Uh Aha! -huh. Uh -huh.

मदश कारा மனச்சு பாட்டா நாலு பன்னெண்டு வந்த மூணு நிமிஷ நிலபை நான்கு சிவன் தூர் ஏழு சேக்கஞ்சலே முப்பை ஆறு சேகா மத ஏழு செய்யுதான் ரெண்டு சட்டம் முப்பது பதினோரு கடனாஸ்கிட்ட இடம் Nå har jeg den. அண்ணா मदत பிரானнике मिनिटபடி ரெண்டாவது ஸ்கூலுக்கு முன்னின் ஜெனரல் ఆయన పూర్తిగా నచ్చి కావాలి పద్దెనిమిది పూర్తి చేసుకున్నా మరొక స్థానానికి ఎన్నికం జనావునా రెండవ స్థానానికి స్థలానికి వెనుకబడే Ha! Yeah. <laughs> చేత దెబ్బరాదు కరత పొడవ రాదు రెండు చేతుల ఉపాయం క్రమశిక్షణ పాటించాలి కమిటీ వారు గమనించుకోవాలి చేత దెబ్బరాడు

എ തൊഴിൽ അടുത്ത പ്രതിക്ക് മറടി സ്ഥാനമന കൊടു സമയമെക്ക നിമിഷമേ എമ് രണ്ട് പേല നാല് വരാൻ എമിഷാല യാബൈ എ പൂർത്തി ചെയ அடுகு லே போன கொகவை தமிழ் அடுகுல இன்னும் ரெண்டு எண்பை தமிது அடுகுல சமர முப்பை செட்டில் ஸ்வரஸ்வாமி நல்ல வெங்கடேஸ்வரீர் தான் பினானப்பள்ள மண்டலம் ஓன் நஞ்சாலும்